இந்திய அணியின் ராஜா ஸோ சச்சின் டெண்டுல்கருக்கு அடுத்தபடியாக இந்திய அணியை ஆதிக்கம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்த நம்ம viratkohli அவர்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சி தகவலை வந்து வெளியிட்டார். ஸோ இந்த தகவல் வந்து எந்த அளவுக்கு ரசிகர்களை வந்து ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா viratkohli அவர்கள் எப்படா அந்த சச்சின் சாதனையை 100 சதங்களை பதிவு பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இப்போ இருக்கிற ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா T20லையும் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டாரு. ஸோ T20 உலகக்கோப்பை ஜெயிச்ச உடனே நான் T20 கிரிக்கெட்லேருந்து ஓய்வை அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் ரவீந்திர ஜடேஜா, ரோஹித் சர்மான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து T20லேருந்து ஓய்வு அறிவித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ODI format நடந்துட்டுச்சு, டெஸ்ட் நடந்துட்டுருக்கு. டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரீசெண்டாக கொஞ்சம் லோவாக இருந்தாலுமே உடனடியாக நான் வந்து டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு அறிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காரு. IPL நடந்துட்டு இருக்கும் போதே இப்படி ஒரு சம்பவத்தை வந்து அவர் பண்ணியிருக்காரு. T20 உலகக்கோப்பையும் ஜெயிச்சிட்டாரு, 2014 வேர்ல்டு கப்பும் ஜெயிச்சாரு. ஸோ அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஜெயிச்சாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வந்து இந்திய அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கோப்பைகளை வந்து அவர் தலைமையில் அடிக்கலைன்னா கூட அவர் அந்த இது இடத்துல இருந்து ஆடி அவர் கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது ஸோ அது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலுமே viratkohli அவர்கள் ஓய்வை அறிவிப்பது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாதுங்க ரசிகர்களுக்கு. ஸோ அவர் வந்து எவ்வளவு ஆண்டுகள் வந்து ஆடுவார் அப்படின்றது நம்ம எல்லாருமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த ஃபிட்னஸ் தாங்க வந்து அவர் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகுது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு குவாலிட்டியான ஃபிட்னஸ் வந்து viratkohli கிட்டே இருக்குங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அவர் வந்து இன்னும் 50 வயசு வரைக்குமே கிரிக்கெட் உலகத்தில் வந்து ஆட்டி படைக்கிறதுக்கான எல்லா திறமையும் அவர்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அப்படி தான் viratkohli அவர்களையும் நம்ம பார்த்துருக்கோம். டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆதிக்கம் செம்மையாக இருக்குங்க. அவர் 10,000 ரன் அடிக்கிறதுக்கு இன்னும் வந்து 600-700 ரன்னு தாங்க அடிக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து சடனாக வந்து ஓய்வு அறிவிச்சார். IPL நடந்துட்டுருக்கு, IPL வந்து செம்ம ஃபார்மில் இருக்கார். அடுத்து இங்கிலாந்துக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் வந்து நடக்க போகுது. இங்கிலாந்துக்கு போக போகிறாங்க இந்திய அணி, அதுக்கான ஸ்குவாடையும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருந்திருந்த நிலையில் திடீர்னு ரோஹித் சர்மாவுடைய ஓய்வு, viratkohliயுடைய ஓய்வு, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஏமாற்றங்கள் வந்து ரசிகர்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா viratkohliயுடைய ரிட்டையர்மெண்ட்லேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்குங்க. என்ன மாதிரியான அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா viratkohli அவர்கள் அவருடைய ஓய்வை மீண்டும் திரும்ப பெறப்போவதாக நமக்கு ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்து அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால viratkohli அவர்கள் இப்படி ஒரு டிசிஷனை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கான டிசிஷன் வந்து எப்போ எடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வந்து இன்னைக்கு RCB vs Punjab Kings IPL இறுதிப் போட்டி நடக்க போகுதுங்க. 18 வருஷ தவம் இன்னைக்கு நிறைவேற போகுது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கார். இந்த கோப்பையை அடிப்பாரா மாட்டாரா அப்படின்றது எல்லார் மத்தியிலையும் ஒரு எதிர்பார்ப்பு தான். ஏன் அப்படின்னா ரெண்டு டீமுமே 18 வருஷமாக கோப்பையை அடிக்கிறீங்க, ரெண்டு டீமுக்குமே கனவாகவே போயிருக்கு. இந்த கனவு வந்து ரெண்டு டீமுக்குமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்காக ரெண்டு டீமுமே கடுமையாக போட்டி போட போகிறாங்க. ஸோ அதில் விராட் கோலி ஒருத்தர். ஸோ விராட் கோலிக்காக கப்படிக்கணும்னு சொல்லிட்டு ஆர்சிபி அணியும், ஸ்ரேயஸ் ஐயர் நம்ம அந்த பஞ்சாப் அணியுடைய ஓனருக்காக கப்படிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு பக்கம் வந்து போராடிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்துக்கான முடிவு இன்னைக்கு வந்து அமைய போகுது. யார் அந்த கோப்பையை தூக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ யார் எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு நம்மளுடைய விராட் கோலியுடைய அந்த ஓய்வு குறித்து சில அப்டேட் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ விராட் கோலி அவர்கள் அந்த ஓய்வை வந்து திரும்ப வாபஸ் பெற்றுட்டார் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இருக்க போகுது. அதே மாதிரி அவர் இந்தியன் டீமில் இருக்கிறது எந்த அளவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஒரு டீம், இந்தியன் டீம் வெளியில் போய் அவியலை வந்து ஒரு ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா அந்த ராஜ்யத்துக்கு கிங் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விராட் கோலி தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அக்ரெசிவான இன்டென்ட்டை வந்து எல்லா இடத்துலையுமே காட்டக்கூடிய ஒரு திறமையான வீரர் தாங்க விராட் கோலி. ஸோ இங்கிலாந்து ஆகட்டும், ஆஸ்திரேலியா ஆகட்டும், சவுத் ஆப்பிரிக்கா ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே இவருடைய ராஜ்யம் தாங்க. டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் ரிக்கி பாண்டிக்கவே எதிர்த்து விளையாடினவராங்க நம்ம விராட் கோலி அவர்கள். ஸோ இப்போது அவர் இந்தியன் டீமில் இல்லை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்திய அணியின் அந்த வீழ்ச்சின்றது கொஞ்சம் குறையும். அதிலிருந்து கம்பேக் பண்ணணும் அப்படின்னா விராட் கோலி மாதிரி ஒரு தரமான வீரர் வந்து இந்திய அணிக்கு இருந்தால் மட்டும்தான் அதை மீண்டும் அந்த தொடர்ச்சியான இதிலிருந்து வர முடியும். எப்படி சச்சின் டெண்டுல்கர் வந்து அந்த இடத்த விட்டுட்டு போனாரோ அந்த இடத்துலேருந்து எப்படி வந்து நம்ம விராட் கோலி அவர்கள் வந்து பேக்கப் பண்ணி இந்தியாவை ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு வந்தாரோ, ஸோ அதே மாதிரி விராட் கோலியுடைய இடத்த ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு திறமையான வீரர் யார் அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. ஸோ அவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆனால் இந்த உலகத்தில் யாருமே கிடையாதுங்க. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னா ஒருத்தர் பிறந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ராஜ்யத்தை வந்து டெஸ்ட் போட்டி, ஓடிஐ போட்டி, T20ன்னு சொல்லிட்டு அனைத்து ஃபார்மேட்லேயுமே ஒரு ராஜாவாக வாழ்ந்திருக்காருன்னு கூட சொல்லலாம். 3 ஃபார்மேட்லேயே ஒரு கட்டத்தில் வந்து 50 சராசரி வச்சுருந்தார். சதங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிஐயில் பார்த்தீங்கன்னா 51 52 சதங்கள் அடிச்சிட்டாரு. டெஸ்ட்டில் ஒரு 30 சதங்கள் அடிச்சிருக்காரு. இன்னும் 18 சதங்கள் அடித்தா சச்சின் டெண்டுல்கருடைய அந்த சாதனையை வந்து சமன் செஞ்சிருவார். ஸோ அதுக்கான ஒரு எதிர்பார்ப்பு பண்ணனா T20லேயும் ஓய்வு அறிவிச்சிட்டாரு. டெஸ்ட்டு அண்டு ஓடிஐயில் மட்டும்தான் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வச்சு கண்டிப்பாக அவர் வந்து சதம் அடிப்பார் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ஓய்வு அறிவித்து ஒரு இதை கொடுத்துட்டு போயிட்டாரு. எனக்கு ரெக்கார்டெல்லாம் தேவையில்லைங்க, ஸோ எனக்கு வந்து இதுதான் வேணும்னு சொல்லிட்டு அவரை ஓய்வு அறிவிச்சிட்டு போனது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இந்த முடிவை வந்து கண்டிப்பாக அவரை மாற்றணும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க. அதனால் கண்டிப்பாக மீண்டும் அந்த ஓய்வு முடிவை அவர் திரும்ப பெற்று இந்திய அணியின் ஸ்குவாடில் இடம் பிடிச்சி இங்கிலாந்துக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் கண்டிப்பாக ஒரு 4-5 சதத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை விராட் கோலி அவர்கள் ரசிகர்களுக்கு கொடுப்பார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். விராட் கோலியின் ஓய்வு எந்த அளவுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துச்சு, எந்த அளவுக்கு ஒரு சோகத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மீண்டும் விராட் கோலி அவர்கள் இந்த ஓய்வு முடிவை வந்து திருப்பி வாபஸ் பெற்று இந்திய அணிக்கு திரும்பினால் இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் யாருக்குமே ரசிகர்களுக்கு கிடைக்காம கூட போகாது. ஸோ விராட் கோலி அவர்கள் என்ன பண்ண போகிறாரு, எந்த மாதிரியான முடிவோடு வரப்போகிறாரு, எந்த மாதிரியான பிளானோட வரப்போகிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ விராட் கோலி அவர்கள் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்ததை அடுத்து மீண்டும் அந்த ஓய்விலிருந்து வாபஸ் பெறப்போவதாக ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வந்து வெளியாக போவதாக நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ viratkohli அவர்கள் அந்த ஓய்வை வாபஸ் பெற்றால் நன்றாக இருக்குமா இல்லையா? ஸோ இந்தியன் டீம் ஸ்குவாடில் இடம் பிடிச்சா நன்றாக இருக்குமா இல்லையா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஐபிஎல் இறுதிப் போட்டி இன்னைக்கு 7:30 மணிக்கு நடக்க போகுதுங்க. ஸோ 7 மணிக்கு டாஸ் போட போகிறாங்க. டாஸை வின் பண்ணால் எந்த அணி பேட்டிங்கை சூஸ் பண்ண போகிறாங்களா, பவுலிங்கை சூஸ் பண்ண போகிறாங்களா, யாருக்கு கப்பு போக போகுது, 18 வருஷ கனவு நினைவாகுமா மாட்டாதா, ஸோ யார் வருத்தமாக இருக்க போகிறாங்க, யார் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நைட்டு மிகப்பெரிய ஒரு சோகத்தை எல்லா இடத்துலையுமே தரத்துக்கான ஒரு மேட்சாக இருக்க போகுதுங்க. ஸோ இதுக்காக தான் எல்லாருமே ஆவலோடு காத்துட்ருக்காங்க. ஸோ ஆர்சிபி அணி அடித்தா வெற்றி பெற்றால் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் ஆர்சிபி அணி தோல்வி சந்தித்தால் கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருப்பாங்க. ஸோ பஞ்சாப்பும் ஒரு பக்கம் 18 வருஷ கனவு, ஆர்சிபி ஒரு பக்கம் 18 வருஷ கனவு. அங்கே ஒரு பக்கம் viratkohli அவர்கள், இன்னொரு பக்கம் ஸ்ரேயஸ் ஐயர். எப்படி அந்த சையது முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் ரஜித் பட்டிதார் தலைமையில் அவங்க டீம் ஆடினாங்களோ, அதே மாதிரி ஐயர் தலைமையிலான மும்பை ஆடினாங்களோ, ஸோ அதே ஒரு போராட்டமாக இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியாக இருக்க போகுது. ஸோ அதில் ஐயர் ஜெயிச்சார், இதில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸ்ரேயஸ் ஐயருடைய கேப்டன்சி இந்த சீசன் ஃபுல்லுமே அற்புதமாக இருந்திருக்கு. ஸோ அவர் வந்து என்ன பண்ண போகிறாரு, ஆர்சிபி அணியை எப்படி அடிக்க போகிறாரு, அதே மாதிரி ஆர்சிபி அணி பஞ்சாப் அணியை எப்படி அடிக்க போகுது அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு. அதே மாதிரி குவாலிஃபை ஒன்ல அசால்ட்டாக பஞ்சாப் அணியை தூக்கியிருக்காங்க ஆர்சிபி அணி. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த போட்டி அகமதாபாத்தில் நடக்குது. ஸோ யாருக்கு சப்போர்ட் பண்ணுது, டாஸை வின் பண்ணுறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ டாஸ் யார் வின் பண்ண போகிறாங்க, யார் அந்த கரெக்டான டிசிஷன் எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி யார் கப் அடிப்பாங்க அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.